மகாராஷ்டிராவின் புதிய முதல்வராக தேவேந்திர பட்னாவிஸை நியமிக்க உள்ளதாக உறுதியான தகவல்கள் வெளியாகியுள்ளது. நடந்து முடிந்த மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தலில் பாஜக கூட்டணி இருநூற்று முப்பது தொகுதிகளில் பிரம்மாண்ட வெற்றியை பெற்றது. குறிப்பாக பாஜக நூற்று நாற்பத்தி ஐந்து தொகுதிகளில் போட்டியிட்டு நூற்று முப்பத்தி இரண்டு தொகுதிகளை கைப்பற்றி மூன்றாவது முறையாக தனிப்பெரும் கட்சியாக உருவெடுத்துள்ளது. அந்த கூட்டணியில் உள்ள சிவசேனா ஐம்பத்தி ஏழு இடங்களிலும் தேசியவாத காங்கிரஸ் நாற்பத்தி ஓரு இடங்களிலும் வெற்றி பெற்றது. தேர்தலுக்கு முன் எந்த கூட்டணியும் முதல் மந்திரி வேட்பாளரை அறிவிக்கவில்லை. எனவே பாஜக கூட்டணியில் எந்த கட்சியை சேர்ந்தவருக்கு முதல் மந்திரி பதவி வழங்கப்படும் என்ற எதிர்பார்ப்பு மக்களிடையே ஏற்பட்டுள்ளது. பாஜகவை சேர்ந்த துணை முதல் மந்திரி DevendraFadnavis முதல் மந்திரி பதவி ஏற்பார் என்று தகவல் வெளியான நிலையில் அவர் நேற்று முன்தினம் இரவு டெல்லி விரைந்தார். அவர் பிரதமர் மோடி, மத்திய உள்துறை மந்திரி அமித்ஷா ஆகியோரை சந்தித்து பேசினார். இதில் புதிய அரசு அமைப்பது தொடர்பாக ஆலோசனை நடத்தப்பட்டது. முதல் மந்திரி பதவியை விட்டுக் கொடுக்க ஏக்நாத் ஷிண்டேவிற்கும் மனமில்லை என்பதால் புதிய முதல் மந்திரியை தேர்வு செய்வதில் இழுபறி நீடிக்கிறது. புதிய முதல் மந்திரியாக தங்களது கட்சியை சேர்ந்த தேவேந்திர பட்னாவிஸை நியமிப்பதில் பாஜக உறுதியாக உள்ளது. இந்த நிலையில் நேற்று இரவு தேவேந்திர பட்னாவிஸை அவரது இல்லத்தில் சிவசேனா செய்தி தொடர்பாளர் சஞ்சய் சிர்சாத் சந்தித்து பேசினார். முதல் மந்திரி விவகாரத்தில் ஏக்நாத் ஷிண்டேவை மத்திய அமைச்சராக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாம். இதற்கிடையே முதல் மந்திரி பதவியில் EknathShinde நீடிக்க கோரி அவரது ஆதரவாளர்கள் மும்பையில் உள்ள முதல் மந்திரி இல்லமான வர்ஷா பங்களாவை நோக்கி படையெடுத்தனர். மேலும் ஷிண்டே கட்சியினர் மாநிலம் முழுவதும் நூற்றுக்கும் மேற்பட்ட கோவில்களில் யாகம் நடத்தி வழிபாடு செய்தனர். இந்த நிலையில் ஏக்நாத் ஷிண்டேவின் சிவசேனாவை சார்ந்த ஏழு லோக்சபா எம்பிக்களில் நான்கு எம்பிக்கள் நேற்று முன்தினம் பிரதமர் மோடியை தனியாக சந்தித்து பேசியிருக்கிறார்கள். இதற்காக அவர்கள் தனியாக மோடியை சந்திக்க வேண்டும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. மகாராஷ்டிராவில் இப்பொழுது உள்ள நிலைமையை முன்வைத்து குறைந்தது பதினைந்து பாராளுமன்ற உறுப்பினர்களை பாஜகவுக்கு கொண்டுவர முடியும் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. பாஜக ஏக்நாத் ஷிண்டேவிற்கு இரண்டு ஆப்ஷன்களை அளித்திருக்கிறது என தகவல் தெரிவிக்கின்றன. அதில் முதல் ஆப்ஷன் துணை முதல்வர், இரண்டாவது ஆப்ஷன் மத்திய அமைச்சர். துணை முதல்வர் பொறுப்பு என்றால் பெயருக்குத்தான் இருக்க முடியும். மத்திய அமைச்சர் என்றால் கேபினெட் அமைச்சராக இருந்து இந்தியா முழுவதும் வலம் வர முடியும். இரண்டில் எதை ஏற்றுக்கொள்கிறார் என்று பார்ப்போம். மேலும் மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் சட்டசபை தேர்தல்களுடன் பல்வேறு மாநிலங்களில் இடைத்தேர்தல் நடைபெற்றது. இதில் பாஜக தலைமையிலான கூட்டணி அமோக வெற்றி பெற்றது. குறிப்பாக மகாராஷ்டிரா சட்டசபை மற்றும் உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் இடைத்தேர்தல்களில் இமாலய வெற்றியை பதிவு செய்துள்ளது பாஜக. இந்த வெற்றியானது உத்வேகத்தை கொடுத்துள்ளது. அது மட்டுமில்லாமல் பாராளுமன்றத்தில் கூட்டணி ஆட்சி நடத்தி வருகிறது பாஜக. மகாராஷ்டிரா தேர்தல் வெற்றியின் மூலம் மற்ற கட்சியை சார்ந்த பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாஜகவின் முக்கிய தலைவர்களை சந்தித்து வருகிறார்கள். இதனால் அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விரைவில் நாடாளுமன்றத்திலும் மெஜாரிட்டியுடன் கூடிய பாஜக ஆட்சி நடைபெறும் என்பதை இது காட்டுகிறது என டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.